வணக்கம், நான் உங்கள் சோக்குமார். இணையதளங்களில் பரவலாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நம்பர்களை கொண்ட ரூபாய் நோட்டுகள் பல லட்சம் கோடி ரூபாய்க்கு வந்து விலை போகுது அப்படின்ற இந்த ஒரு விஷயம் வந்து பரவலாக வந்து பேசப்படுது. இதனுடைய உண்மை தன்மை என்ன அப்படின்ற இந்த விஷயங்களை தான் நம்ம வந்து முழுமையாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது தவிர்த்து இந்த செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்ற இந்த நம்பர்களுக்கு என்ன அப்படிப்பட்ட மதிப்பு இருக்குது, ஏன் இந்த நோட்டுகள் மட்டும் இவ்வளோ வந்து விலை போகுதுன்ற இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பரப்பப்படுது அப்படின்ற இந்த விஷயங்களை தான் நம்ம வந்து முழுமையாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த மாதிரியான நம்பர்களை கொண்ட நோட்டுகளை வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு சில குறிப்பிட்ட வெப்சைட்ஸில் வந்து இந்த மாதிரி வந்து போஸ்ட் போட்டு நீங்கள் வந்து சேல் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு வந்து இந்தியா மார்ட்னு ஒரு வெப்சைட் இருக்குது. இது தவிர்த்து இபே, குயிக்கர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான வெப்சைட்ஸ் இருக்குது. இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பணத்தை வந்து வச்சிருக்கீங்க, ரூபாய் நோட்டுகளை வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் போயிட்டு போஸ்ட் போட்டு நீங்கள் வந்து விற்பனை செய்யலாம். எல்லாரும் வந்து லட்சக்கணக்கில் போகுது, கோடிக்கணக்கில் போகுது, மினிமமே வந்து ஐம்பதாயிரத்துலேருந்து விலை போகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் வந்து டீட்டெயில்ஸை கலெக்ஷன் பண்ண வரைக்கும் நம்மளுக்கு தெரிஞ்சு என்ன அப்படின்னா ஒரு நூறுரூவா நோட்டு இருக்குது. நூறுரூவா நோட்டில் செவன் எயிட் சிக்ஸ் நம்பர் வந்து இருக்குது அப்படின்னா அந்த ரூபாய் நோட்டை விட ஒரு பத்து ரூபாயோ இல்லை வந்து ஒரு ஐம்பது ரூபாயோ கூடுதலாக வந்து விற்பாங்க. நூறுரூவா நோட்டுனா நூற்றம்பது ரூபா கொடுத்து வந்து வாங்குவாங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து விலை போகுதே தவிர இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் வந்து லட்சக்கணக்கெல்லாம் வந்து விலை போகலை அப்படின்ற மாதிரி தான் வந்து பல பேர் சொல்கிறாங்க. ஆனால் இதுலேயும் வந்து இன்னும் ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்ற அந்த நம்பர் வந்து எந்த இடத்துல இருக்கோ அதை பொறுத்து இந்த நோட்டுடைய மதிப்பு வந்து கூடுது அப்படின்றாங்க. எந்த மாதிரினா நம்முடைய ரூபாய் நோட்டுக்கள்லாம் ஆறு இலக்கம் கொண்ட நம்பர்கள் வந்து இருக்கும். அந்த ஆறு இலக்கங்கள் கொண்ட நம்பரில் கடைசி மூன்று எழுத்துக்கள் வந்து ஏழு எட்டு ஆறாக இருக்கணும். இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு மூன்று எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ஆறாக இருக்கணும். ஃபஸ்ட்டு ஜீரோ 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 ஏழு எட்டு ஆறு. இல்லை அப்படின்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ஆறு ஜீரோ ஜீரோ ஜீரோ. ஸோ இந்த மாதிரி வந்து முடியணும். ஸோ இப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த நோட்டுக்கு விலை போகும் அப்படின்றாங்க. அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா செவன் எயிட் சிக்ஸ் மீண்டும் ரிப்பீட் ஆக பார்த்தீங்கன்னா செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்னு அந்த நம்பர்ஸ் வந்து ரிப்பீட் ஆனால் அந்த நோட்டுகளுக்கு மதிப்பு வந்து அதிகம் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. அண்ட் then இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு சொன்னல zero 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 seven eight சிக்ஸ்ன்னு சொன்னல, இந்த முன்னாடி இந்த ஜீரோ ஜீரோ ஜீரோன்னு இருக்குல்ல அந்த இடத்துல வேறு ஏதாவது நம்பர்ஸ் இருந்தாலும் நோட்டை வந்து வாங்கிப்பாங்களாம். ஆனால் அந்த இடத்துல இந்த நம்பர்ஸ் வந்து வரக்கூடாதான். ஒன்று இரண்டு ஏழு ஒன்பது அப்படின்ட்டு இந்த நம்பர்ஸில் ஏதாவது ஒரு நம்பர் வந்து அந்த முன்னாடி இருக்கக்கூடிய மூன்று நம்பரில் வந்துருச்சு அப்படின்னா அந்த நோட்டு வந்து பெரிய அளவில் விலை போகாது அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தெரியல. ஆனால் இந்த மாதிரியான விஷயம் வந்து பரப்பப்படுது. செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்ற இந்த நம்பர் வந்து இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லட்சக்கணக்கில் வந்து விலை போகுதுன்றாங்க. ஏன்டா இந்த செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்ற இந்த நம்பர் மீதான இந்த ஒரு என்ன சொல்கிறது இந்த ஒரு வேல்யூ வந்து செட் பண்ணுறாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா இஸ்லாமியத்தில் இந்த செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நம்பருக்குன்னு ஒரு தனிப்பட்ட மதிப்பு இருக்குது. அந்த காலகட்டத்தில் அரபு எழுத்துக்களில் ஒரு வார்த்தையை வந்து சொல்லணும், ஒருத்தருடைய பேரை வந்து சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரி எண்களை வச்சு தான் பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய பேரை வந்து சொல்லுவாங்க. ஸோ செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்ற இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியத்தில் அவங்க அவங்களுடைய கடவுளுடைய பெயர், அதாவது எந்த ஒரு நல்ல விஷயம் ஸ்டார்ட் பண்ணாலுமே அவங்களுடைய கடவுளுடைய பெயரை முன்னே வந்து எழுதிட்டு தான் அவங்க வந்து அடுத்த விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி அவங்க எந்த ஒரு விஷயம் தொடங்குறது, ஒரு வீடு கட்டுறதா இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு தொழில் செய்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து ஏதாவது ஒரு திருமணமோ இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனோ இன்னும் ஒன்று செஞ்சாலும் சரி, அந்த இடங்கள்ல இந்த செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்ற இந்த நம்பரை வந்து பயன்படுத்துவாங்க. கடவுளுடைய பெயரை முன்னாடி உச்சரிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த விஷயம் வந்து செய்வதற்காக தான் இந்த செவன் எயிட் சிக்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கடவுளுடைய பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு வாய்ஸ் நோட் வந்து பாருங்கள், அதை வந்து கேட்டு பாருங்கள்.
seven hundred eighty-six is said to be the numeric form of the Arabic phrase, Bismillah al-Rahman al-Rahim, meaning, in the name of God, the most gracious, the most merciful.
So இதுதான் இந்த செவன் எயிட் சிக்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா வந்து இஸ்லாமியர்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு நம்பர். இஸ்லாமியர்கள் ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வந்து ஃபேன்சியான நம்பர்ஸ் இருந்தால் வந்து மேக்ஸிமம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. Zero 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 seven eight six இல்லை வந்து seven eight six zero zero. So இந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து அவங்க வந்து நோட்டுகளை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. Because reason என்ன அப்படின்னா இந்த செவன் எயிட் சிக்ஸ்ன்றது அவங்களுடைய கடவுளுடைய பெயர் அப்படின்றனால இதை வந்து வாங்கி வச்சாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கைக்காக பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட நோட்டுகளை வந்து வாங்கி வைக்கிறாங்க. ஆனால் லட்சக்கணக்கில் விலை போகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நோட்டுகள் வந்து விலை போகுது அப்படின்ற அந்த விஷயத்தை வந்து நானும் வந்து கேள்விப்படுறேன். எந்த மாதிரி அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த கவர்னர் சிக்னேச்சர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், இந்த இயரில் வந்த நோட்டாக இருக்கணும், இந்த மாதிரியான ஒரு சில ஃபார்மாலிட்டிஸ் ஒரு சில ரூல்ஸ்லாம் வந்து வைக்கிறாங்க. இந்த ரூல்ஸ்லாம் அந்த நோட்டு வந்து ஒபே பண்ணி அது வந்து ஓரளவுக்கு வந்து வேல்யூ செட் பண்ணுது அப்படின்னா அந்த நோட்டுடைய விலை மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் கூட வந்து போகுது அப்படின்றாங்க. நம்ம நிறைய நியூஸ் சேனல்களை பார்க்கும்போதே நியூஸ் சேனல்களே வந்து மூன்று லட்சம் மதிப்பு ஐந்து லட்சம் மதிப்புன்னு சொல்லிட்டு வந்து ஆளாளுக்கு வந்து செட் பண்ணுறாங்க. நிறைய யூடியூப் சேனல் வந்து செட் பண்ணுறாங்க. ஆனால் எங்கேயுமே உண்மையான இவ்வளோ தான் வந்து நான் வந்து வாங்கினேன், இந்த அளவுக்கு வந்து என்கிட்ட இந்த நோட்டு வந்து விலை போச்சுன்னு சொல்லிட்டு யாரும் ஒருத்தர் கூட வீடியோ போட்டு நான் வந்து பார்க்கல. வியூஸுக்காக தான் இப்படிப்பட்ட விஷயத்தை வந்து செய்கிறாங்க, இன்க்ளூடிங் மீ. ஸோ இந்த ஒரு கண்டென்ட்டை வந்து பேசணும் அப்படின்னா ஏதோ ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வியூஸ் வந்து கிடைக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் தான் நான் வந்து வீடியோ போடுறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடிய பெல் ஐக்கன் வந்து thanks for வாட்சிங். கீப் சப்போர்ட். மன்னித்து விடுங்கள்.